பாராளுமன்றத்திலே பேரறிஞர் அண்ணா பேசுகிறார் என்று சொன்னால் எல்லோரும் அந்த பேச்சை கேட்பார்கள். ஏன்னு தெரியுமா? பாராளுமன்றத்திலே மொரார்ஜி தேசாய் பிரதம மந்திரி, அவர் பேரறிஞர் அண்ணா பாராளுமன்ற உறுப்பினர். பேரறிஞர் அண்ணாவை பார்த்து மொரார்ஜி தேசாய் சொல்லுகிறார், தமிழர்கள் எல்லாம் புத்திசாலிகள், தமிழர்கள் நினைத்தால் 3 மாதத்திலே இந்தி படித்துக் கொள்ளலாம் என்று சொன்னார் மொரார்ஜி தேசாய். உடனே அண்ணா எழுந்து சொன்னார், 3 மாதத்துக்கு மேல் படிப்பதற்கு இந்தியிலே என்ன இருக்கிறது, அது என்ன தமிழ் மொழியா என்று கேட்டார். பேரறிஞர் அண்ணாவுக்கு பின்னாலே பாராளுமன்றத்திலே ஒருவருடைய பேச்சை கேட்பதற்காக அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களே காத்திருந்தார்கள் என்று சொன்னால் அது நம்முடைய தலைவர் வைகோவுக்கு தான் அந்த பெருமை போய் சேரும். தலைவர் வைகோ அவர்கள் மொரார்ஜி தேசாயை பார்த்து அண்ணா கேள்வி கேட்டது போல பண்டித ஜவஹர்லால் நேருவை பார்த்து கேள்வி கேட்டார். ராஜீவ் காந்தியை பார்த்து என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு போங்கள் என்று சொன்னார் நம்முடைய தலைவர். பாராளுமன்றத்திலே நம்முடைய வணக்கத்துக்குரிய தலைவர் வைகோ அவர்கள் பேசுகிறார்கள் என்று சொன்னால் அப்படியே கூட்டம், ஒரு மெம்பர் கூட வராமல் இருக்க மாட்டார். நம்முடைய வணக்கத்திற்குரிய பேரறிஞர் அண்ணாவுக்கு பின்னாலே அந்த பெருமை கிடைத்தது ஒருத்தருக்கு ஒருவருக்கு உண்டென்றால் அது நம்முடைய தலைவர் வைகோவுக்கு தான். 60 ஆண்டு கால உழைப்பு, ஒரு நாள் அல்ல, ஒரு மாதம் அல்ல, ஒரு வருடம் அல்ல, இந்த தமிழ் மண்ணுக்கு பேரறிஞர் அண்ணா ரோமுக்கு சென்றிருந்த போது அங்கே ரோமுடைய பாதிரியார் கேட்கிறார், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கின்றார். போப்பாண்டவர் கேட்டபோது பேரறிஞர் அண்ணா சொன்னார், கோவா விடுதலை வீரனை நீங்கள் விடுதலை செய்ய வேண்டும், அவன் போர்ச்சுக்கல் சிறையிலே இருக்கிறான் என்று சொன்னபோது அதேபடி அந்த போப் செய்தார். இதேதான் நம்முடைய பெருமைக்குரிய தலைவர் வைகோ அவர்கள் மலேசியாவிலே 14 பேர் தூக்கு தண்டனை விதித்த போது அவர்களை காப்பாற்றிய பெருமை ஒருவருக்கு உண்டென்று சொன்னால் அது நம்முடைய தலைவர் வைகோவுக்கு மட்டும்தான். தமிழகத்திலே யாரும் அதற்கு உரிமை கொண்டாட முடியாது.